அன்பிற்குரிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று அடியேன் நாகராஜன் அபிராமி அந்தாதியின் எழுபத்தி ஒன்பது எழுபதாவது பாடலுக்கு விளக்கம் கூற வந்திருக்கிறேன். இந்த பாடலை முதலில் படிப்போம். கண் களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர்குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. இந்த பாடலின் வரி வாரியான விளக்கத்தை பின்வருமாறு காண்போம். கண் களிக்கும்படி கண்டுகொண்டேன், என் கண்கள் மகிழ்வு எய்து களிக்கும்படி நான் கண்டுகொண்டேன். எங்கே? கடம்பாடவியில், கடம்ப வனத்தில். பண் களிக்கும் குரல் என்று சொல்கிறார். அதாவது இசை விரும்பி உரைகின்ற குரலையும், வீணையும் கையும், வீணையை ஏந்திய கைகளையும், பயோதரமும் அழகிய திருவயிற்றையும், மண் களிக்கும் பச்சை வண்ணமும் என்றால் மண்மகள் விரும்பி மகிழும் பச்சை நிறமும் ஆகி பெற்று மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. மதங்கர் குலத்தில் தோன்றிய என் தலைவியின் பேரழகை, அம்மையின் திருமேனி அழகை போற்றுகிறார் இந்த பாடலில். பச்சை நிறம் செழுமையின் வண்ணமாதலால் மண் களிக்கும் வண்ணம் என்கிறார். பண்பாடும் குரல் என்று சொல்வார்களே, இவரோ பண்ணே களிக்கும் குரல் என்கிறார். கடம்ப வனத்தையும் பச்சை நிறத்தையும் கூறியதால் இது மீனாட்சி அம்மையை போற்றும் பாடலாகவே கருத தோன்றுகிறது. எல்லாம் எல்லாம் அவள்தானே. இந்த பாடலிலே எதுகை சுவை பாருங்கள். கண், பண், மண், பெண். அதே போன்று மோனை பார்த்தோம் என்றால் கண் களிக்கும் கண்டு கொண்டேன் கடம்பாடவி பண் பயோதரமும் மண் மதங்கர் பெண் பெருமாட்டி பேரழகே. எவ்வளோ அழகாக இருக்கின்றது பாருங்கள். அதாவது பாடலை படிக்கும்போதே நம்முடைய மனதில் அந்த உருவம் தோன்றும் அளவிற்கு அந்த பாடலின் அருமையான சுவை சேர்த்திருக்கிறார் பாருங்கள். கடம்பாடவியில் என்று சொல்லும்போது கடம்ப வனத்தில், அதாவது கதம்ப வனத்தில் என்பது அன்னை அபிராமியை கண்களிக்கும் வண்ணம் கண்டுகொண்டேன் என்கிறார். எவ்வாறு? பண்கள் மகிழும் இனிய குரல் உடையவள் அம்பை அம்பாள், அதனை கேட்டேன். அவள் கையில் வீணையினை வைத்திருக்கிறாள். அவள் உருவம் மண் மகிழும் பச்சை வண்ணம் ஆகியவற்றோடு மாதங்கியான அம்பாளை கண்டுகொண்டேன், அந்த பேரழகை நான் கண்டுகொண்டேன் என்கிறார் பட்டர்.
ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் மகாபத்மாட விசம்சதா கதம்பவன வாசினி என்று ஒரு ஸ்லோகம் வரும். மேலும் ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் இயற்றிய காதம்பரி பிரியாயை என்ற மோகன ராக பாடலில் அம்பாளை அவர் கதம்பகான நாயை நமஸ்தே என்று குறிப்பிட்டுள்ளார். மதங்க முனியின் பெண்ணாக அம்பாள் அவதரித்தால் அதனால் மதங்கர் குல பெண் என்று இங்கே குறிப்பிட்டுள்ளார். மதங்கரின் பெண் ஆதலால் மாதங்கி என்று பெயர் பெற்றாள். மீனாட்சி அம்மை மாதங்கி ஸ்வரூப என்று நூல்கள் கூறுகின்றன. மீனாட்சியின் நிறம் மரகத பச்சை, மரகத சாயை என்று முத்துசாமி தீட்சிதர் தன் மீனாட்சி மேமுதம் என்ற பூர்வி கல்யாண ராக பாடலில் குறிப்பிடுகிறார் என்கிறார்கள். மண் செழிப்பானது என்றால் நிறைய பயிர்கள் விளையும். ஆனால் எங்குமும் பச்சையாக, அதனால் எங்குமே பச்சையாக இருக்கும். அப்போது நாடெங்கும் மகிழ்ச்சி பொங்கும், சுபிட்சம் விளையும். அதனால் மண் கழிக்கும் பச்சை வண்ணமும் என்று பட்டர் பாடுகிறார். அன்னை இருக்கும் இடத்தில் பச்சை வண்ணம்தானே, எங்கும் செழிப்புதானே என்பதை கூறுகிறார். அன்னை அபிராமியே, பாடல் இன்புறும் குரலும் இன்னிசை எழுப்பும் வீணையை தாங்கிய திருக்கரங்களும் மண்மகள் இன்புறும் பச்சை வண்ணத்தில் மதங்க மாமுனியின் குலத்தில் தோன்றிய எம் தலைவியே, உன் பேரழகை மீனாட்சி என்னும் திருவுருவில் மதுரையம்பதியில் என் கண்கள் இன்புறும் வண்ணம் கண்டுகொண்டேன் என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். ஆஹா, இத்தீர் திருப்பாடலை பாடும்போது நம்மை அறியாமல் அன்னையின் மீனாட்சியின் திருவுருவத்தை நம் கண்கள் கண்டுவிடுகின்றன. கடம்ப வனம் என்பது நான் மாடக் கூடலான மதுரை அம்பதியை குறிக்கும். அன்னையானவள் பாண்டி நாட்டின் பெருமையை உலகறியச் செய்ய அவ்விடத்து மலையத்துவசனுக்கு மகளாக தடாதகை பிராட்டியாக அவதரித்தாள். பச்சை நிறம் கொண்ட பேரழகியான அவள் பொருட்டு ஈசனும் சொக்கநாதனாக மதுரைக்கு வந்தருளி அவளை மணம் புரிந்து மதுரை மாநகருக்கு மாமன்னன் ஆனான். சொக்கனும் மீனாட்சியும் குடியிருக்கும் மதுரை மாநகரத்தின் அழகே அழகு. அவ்விடத்து அன்னை மீனாட்சியின் பேரழகை காண நமக்கு கண்கள் கோடி வேண்டும். அத்திருக்காட்சியையே தனது கண்கள் களிக்கும்படி கண்டதாக அபிராமி பட்டர் உரைக்கின்றார். கண்கள் எப்போது களிக்கின்றன? அழகிய திருக்காட்சிகளை காணும்போது. அதுவும் அன்னை மீனாட்சியின் பேரழகை காண கண்ட கண்கள் வேறு எவ்விடத்திலும் இன்புறுவதில்லை. பண் களிக்கும் குரல் பாடலே இன்புறும் குரலையும் பாடலை கேட்டால் நாம் இன்புறுகின்றோம். ஆனால் அப்பாடலே இன்புறச் செய்யும் விதமாக இனிய குரலினை உடையவள் அன்னை மீனாட்சி என்கிறார். வீணையும் கையும் இன்னிசை எழுப்பும் வீணையை எப்பொழுதும் ஏந்திய திருக்கரங்களையும் பயோதரமும் அழகிய திருமுலைகளையும் மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மண்கள் இன்புறும் பச்சை வண்ணத்தையும் கொண்டு மணமகள் இன்புறும் இடமானது நம்முடைய மனதை கவரும் அந்த மண்மகள் இன்புறும் இடமானது விவசாயம் செய்யும் பூமி. அவ்விடத்தில்தான் மண்மகள் இன்புறுகிறாள், போற்றப்படுகின்றாள். நமக்கெல்லாம் வாரி வாரி அன்னத்தை அளிக்கிறாள், உணவை அளிக்கிறாள். அவள் இன்புறும் வண்ணம் பச்சை வண்ணம், பச்சை வண்ண திருமேனியை கொண்டவள் அன்னை மீனாட்சி. மதங்கர் குல பெண்களில் எம்பெருமாட்டி தன் பேரழகே என்று மதங்க மாமுனியின் குலப்பெண்ணாக தோன்றிய எங்கள் தலைவி அன்னை மீனாட்சியின் பேரழகை கடம்பாடவியில், கடம்பவனத்தில், மதுரை மாநகரில் கண் களிக்கும்படி கண்டுகொண்டேன். எத்தனை எந்தன் கண்கள் இன்புறு வண்ணம் கண்டுகொண்டேன் என்கிறார். எத்தனை முறை பாடினாலும் சலிப்பு தட்டாமல் அன்னையானவள் மீனாட்சியாக நம் கண்கள் களிக்கும்படி காட்சி தருகின்றாள். இந்த மாதிரியான பாடல்களில் அன்னையின் திருவுருவம் எங்கும் எல்லா அன்னைகளையும் அவர் காண்கிறார். அபிராமியை எல்லா இடங்களையும் காண்கிறார். இன்றைக்கு மதுரை மீனாட்சியின் திருவுருவில் காண்கிறார். ஆகவே அபிராமி அந்தாதியை படிக்கும்போது அன்னையின் பல்வேறு திருவுருவங்களையும் திருவிளையாடல்களையும் அவள் பக்தர்களுக்கு செய்த அரிய பெரிய காரியங்களையும் நம் கண்முன்னே நிறுத்துகிறார் பட்டர். ஆகவே நாம் அபிராமி அந்தாதியின் பல்வேறு பாடல்களில் நம்முடைய கவனத்தை செலுத்தி பாராயணம் செய்து வந்தால் நிச்சயமாக நம்முடைய மனது தெளிவுறும். எப்பொழுதும் அழகிய காட்சிகளையே நம் கண்கள் காண்கும், நம் மனது இன்புறும். எனவே இன்னொரு பாடலில் உங்களை நாளை மீண்டும் சந்திக்கிறேன். தொடரும் பாடல்களின் விளக்கம் அடுத்த என்னுடைய பதிவில் கொண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.